வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். எல்லா பேரும் கேட்டீங்க கமெண்டில், என்ன மதினி கடலுக்குள்ளே போகிறீங்க, மீனை பிடிச்சிட்டு வரீங்க, அந்த பிடிச்ச மீனை வச்சு சமைக்க மாட்டீங்களாண்டு. இன்னைக்கு வந்து எனக்கு என்னென்ன மீன் கிடச்சிருக்குன்னு சொல்கிறேன். இது கலிங்க முரலுங்க. இதை தான் செம்மையாக நாங்கள் குழம்பு வச்சு சாப்பிட போகிறோம். வாழை கட்டா, இந்த கட்டை முரல் இதுகளையெல்லாம் பொரிச்சு எடுக்க போகிறோம். இதை வெட்டி சுத்தம் செஞ்சு எடுத்துக்கிருவோம். போட்டா எடுத்து இதான் வாழை மீன். வாழை மீனுக்கு செவுள் வந்து பொடி செவுளாக தான் இருக்கும். தண்ணியில் ஊற போட்டு தான் அந்த செவுளை சுரண்டிட்டு தான் நம்ம மீனை க்ளீன் பண்ணி வெட்டணும். இதான் நம்ம முறை வலைக்கு போய் கட்டை முரல் பிடிச்சோம் பாருங்க. அந்த மொ கட்டை முரலை தான் இன்னைக்கு இப்போ குழம்பு வச்சு நாங்கள் செம்மையாக சாப்பிட போகிறோம்.
என்னையா இருக்குன்னு சொல்லுவாங்க சாப்பிட. குளிக்க ஒரு லட்சம்.
இது கட்டா மீன்.
இதுதாங்க கட்டா. இதுக்கு ஈஸியாக தோலை உரிச்சிடலாம். பாருங்க, இப்படி வெட்டிக்கிட்டு நம்ம கட்டாவை இப்படி உரிச்சு எடுத்தோம்னா அந்த தோல் ஈஸியாக வந்துருங்க உரிக்கிறதுக்கு. வாழையை கட்டாயையும் பொரிக்க போகிறேன்.
கட்டாவையும் வாழையும் பொரிக்க.
இப்போ உப்புகள் போட்டு உரசி எடுத்துக்கிடுவோம்.
மீன் பொரிக்கிற பொடியை சேர்த்து நம்ம பொரிச்சிருவோம்.
இந்தா இந்தா
மீன் குழம்புக்கு வந்து வெந்தயம் சேர்த்துக்கோங்க, வெந்தயம் தான் நல்லா இருக்கும்.
போடு, அதை போட்டு வதக்கு.
போட்டு வெங்காயம் தக்காளி வெந்தயம் போட்டதுக்கப்புறம் தக்காளி வெங்காயத்தை சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துக்கிடுவோம். கருவேப்பிலை சேர்த்துக்கிடுவோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா செம்மையான ஒரு டேஸ்டான மீனுங்க. கலிங்க முரலும் கட்டை முரலையும் போட்டு தாங்க நம்ம குழம்பு வைக்க போறோம். இப்ப நல்லா நம்ம தாளிச்சிட்டு அதோட சேர்த்து நான் மீன் குழம்புக்கு வந்து ரெண்டு எங்க மரத்துல கடந்த ரெண்டு காய் முருங்கைக்காய், எங்க வீட்லயே காய்ச்ச காயை தான் நாங்க இன்னைக்கு மீன் குழம்புக்கு சேர்க்க போறோம். மிளகாய் முருங்கைக்காயை சேர்த்துக்கிடுவோம். வந்து நான் புளி எடுத்து கரைச்சி வச்சிருக்கிறேன். இப்ப இந்த புளியை சேர்த்துக்கிடுவோம். இப்ப நம்ம குழம்பு மசாலா பொடி சேர்த்துக்கிடுவோம். நம்ம அரைச்ச தேங்காவை சேர்த்துக்கிடுவோம்.
இப்போ நம்ம ஒரு காப்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிருவோம். நம்ம குழம்புக்கு தேவையான கல் உப்பு சேர்த்துக்கிருவோம். இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிருவோம். இப்போ தட்டை போட்டு நம்ம மூடி வச்சிருவோம். குழம்பு கொதிச்சு வெளியே அந்த வாசம் வரும்போது நம்ம மீனை சுத்தம் செஞ்சு வச்சிருக்க மீனை தூக்கி அப்படியே கலந்து விட்டுருவோம். இப்போ நம்ம சுத்தம் செஞ்சு வச்சிருக்கிற மீனை அப்படியே சேர்த்து கலந்து விட்டுருவோம். நம்ம வெந்தயம் போட்டு தாளிச்ச உடனே அந்த குழம்பு வாசத்தை பாருங்க. கொதிச்சு வந்த உடனேயே சோறு சாப்பிடணும் போல தோணுதுங்க. ஆனா குழம்பு நல்லா கொதிச்சு மேலே எண்ணெய் பிரிஞ்சு வத்தி வரையும் நம்ம இறக்கி வச்சு சாப்பிட்டுக்கிருவோம். குழம்பு நல்லா வத்தி எண்ணெயெல்லாம் மேலே பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம இறக்கிட்டு எண்ணெயை கொதிக்க கொதிக்க நல்லா சூடு ஏற்றிக்கிட்டு நம்ம மீனை இப்போ பொரிச்சு எடுத்துருவோம்.
இப்போ மீன் வெந்துருச்சு. நம்ம ஒவ்வொரு மீனாக எடுப்போம்.
உப்புலாம் கரெக்டாக.
சுட சுட இன்னைக்கு குழம்புங்க. நல்லா ஒரு கட்டா மீனும் வாழை மீனையும் நல்லா பொரிச்சிட்டு நாங்கள் கலிங்க முரலும் கட்டை முரலும் கடந்துச்சு. அதை வச்சு இன்னைக்கு குழம்பு வச்சு முருங்கைக்காய் போட்டு செமையான ஒரு குழம்பு வச்சுருக்கோம். முரல் மீனை பாருங்க, நல்லா டேஸ்டாக இருக்குங்க மீன். அவ்வளோ ஒரு ருசியான குழம்புங்க. முரல் மீன் கிடச்சா யாருமே விட்டுறாதீங்க. உண்மையிலே வாங்கி நல்லா செம்மையாக சமைச்சு குடும்பத்தோட சந்தோஷமா சாப்பிடுங்க. சரியான டேஸ்ட்டுங்க. நீங்க எல்லாரும் கமெண்ட்ல கேட்டீங்க, நீங்க கடலுக்குள்ள போறீங்க மதினி, அந்த மீனை பிடிச்சிட்டு வந்து சமைப்பீங்களா சமைக்க மாட்டீங்களான்னுலாம் கேக்குறீங்க. கண்டிப்பா நாங்க கடலுக்குள்ள போய் பிடிச்சிட்டு வந்த மீனை தான் இன்னைக்கு சமைச்சு செம்மையான ஒரு சாப்பாடு. நீங்களும் சாப்பிட வாங்க.
சூப்பராக இருக்குது. இந்த முரலுக்கும் முருங்கைக்காய் இது போட்டு வச்சு குழம்புக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா இழுக்குது சாப்பாடு. இங்கே பாருங்கள், வாழை மீன் பொரித்து நல்லா வெந்துட்டு பாருங்கள். நல்லா சூப்பராக வெந்துட்டு மீன்கள்லாம் எல்லாமே. இதேமாரி சமைச்சு குடும்பத்தோடு இருந்து சாப்பிட்டு பாருங்கள்.
தான் போட்டேன், எப்படி துண்டா இருக்குன்னு பாருங்க. இது என்ன மீனுன்னு பார்த்தீங்கன்னா வாழை மீனுங்க. பொரிக்கிறதுக்கும் குழம்புக்கும் செம்ம டேஸ்டா இருக்கும். ஆனா முள் அதிகமா இருக்கும், பார்த்து தான் சாப்பிடணும். குழந்தைகளுக்கு வந்து இது அதிகமா கொடுக்க மாட்டாங்க. இதுல முள்ளை எடுத்துட்டு சதையை மட்டும் தான் கொடுப்பாங்க. ஏன்னா முள் இருக்கிறனால கவனமா பார்த்து தான் சாப்பிடணும். செம்ம டேஸ்டா இருக்குங்க. பாருங்க, பொரிச்சு எடுத்தோன்னே எப்படி பூ மாதிரி இருக்குன்னு. இதுக்குள்ளதாங்க முள் இருக்கும். அந்த முள்ளை பார்த்து தான் நம்ம சாப்பிடணும். யாருக்கெல்லாம் முரல் மீன் குழம்பு, வாழை பொரியல், கட்டா பொரியல் பிடிக்குமோ மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றிகள்.